ஹாய், திரைப்படங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்து எடுக்கப்படுது. நல்ல திரைப்படங்கள் நல்ல வாழ்க்கை பாடமாக இருக்கும். அப்படி ஒரு படம் தான் the pursuit of happiness. Will Smith நடிப்பில் ஹாலிவுட்ல வெளியான இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு. வில் ஸ்மித்துக்கு மட்டும் இல்ல, அந்த திரைப்பட உருவாக்கத்துல இருந்த எல்லாத்துக்குமே நல்ல பெயர் வாங்கி கொடுத்துச்சு. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, இது ஒரு தந்தை மகனுக்கான உறவை பற்றிய படம். வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்த ஒரு தந்தை தன்னுடைய குடும்பத்திற்காக எப்படி மீண்டும் உயர்கிறார் என்கிற ஒரு கதை. சாதாரண மனிதர்களும் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற முடியுங்கிற உந்துதலை கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம். நிச்சயமா அந்த திரைப்படத்தை எல்லாரும் ஒரு தடவையாவது பாருங்க. இணையத்துல இந்த படம் அவைலபிளா இருக்கு. இந்த படம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இந்த படத்துக்கு காரணமான ஒரு நபரை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவருடைய பெயர் கிறிஸ் கார்ட்னர். அமெரிக்கால இருக்கக்கூடிய அவர் தன்னுடைய வாழ்க்கையில இந்த படத்துல நடந்த அத்தனை சம்பவங்களையும் நிஜத்துல அனுபவித்தவர். படத்துல பார்க்கவே நமக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆனா நிஜத்துல அதை அனுபவித்து அதிலிருந்து மீண்டு வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறை ஒரு புத்தகமாக எழுதினார். அந்த புத்தகத்தின் பெயர் த பெர்சூட் ஆஃப் happiness. அந்த புத்தகத்தை கொலம்பியா நிறுவனம் உரிமம் கொடுத்து வாங்கி வில் ஸ்மித்தை வச்சு திரைப்படமா எடுத்தாங்க. அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு. கிறிஸ் கார்ட்னர் ஒரு சாதாரணமான நபர் தான். அவருடைய குடும்பத்துக்காக நிறைய உழைத்தாரு, நிறைய ஓடினாரு, தேடினாரு. ஆனா அவரால் போதுமான பொருள் சேர்க்க முடியல. ஆனா அவர் குடும்பத்தை உயர்த்தணுங்கிற எண்ணம் மட்டும் அவர்கிட்ட இருந்துச்சு. தொடர்ச்சியா போராடிட்டே இருந்தாரு. அவருடைய வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு நபரை சந்திக்கிறாரு. ரொம்ப இளம் வயது நபர் ஒரு விலை உயர்ந்த கார்ல வந்து இறங்குறாரு. இவருக்கு ஆச்சரியம், இந்த இளம் வயதுல இவர் இவ்வளவு பெரிய கார்ல வந்து இறங்குறாரு, ஒரு பரம்பரை பணக்காரரா இருப்பாரோ அப்படின்னு நினைச்சாரு. ஆனா உண்மை அது இல்ல. அவர்கிட்டயே போய் கேட்டாரு. நம்மளால அதை பார்த்து ஒதுங்கி போயிருவோம். ஆனா கிறிஸ் கார்ட்னருக்கு தான் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருந்தது. வெற்றி பெற்றவங்க கிட்ட அவங்களுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம், அந்த வெற்றியின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி போய் கேட்டாரு. அதற்கு அந்த நபர் சொன்னாரு, நான் ஷேர் மார்க்கெட்ல இருக்கேன் அப்படின்னு. கிறிஸ் கார்ட்னருக்கு வந்து ஒரே சந்தோஷம். அப்ப நம்மளும் ஷேர் மார்க்கெட் போனா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிரலாமா, நானும் வந்துட்டேன்னா நானும் பெரிய கோடீஸ்வரன் ஆயிரலாமான்னு அவர்கிட்ட கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞர் சொன்னாரு, நீங்க அப்படியெல்லாம் சாதாரணமா இதுல வர முடியாது. எந்த ஒரு தொழிலுக்கு வரனாலும் முறையான பயிற்சி தேவை, நீண்டகால முயற்சி தேவை, அதுவும் விடா முயற்சி தேவை, அப்பதான் ஜெயிக்க முடியும்னு சொன்னாரு. அதுக்கு நிறைய பரீட்சைகள் இருக்கு, நிறைய கல்விக்கூடங்கள் இருக்கு, நிறைய பேர் வந்து அதுக்கு பயிற்சி நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்காங்க, அங்கெல்லாம் போய் படிங்கன்னு சொன்னாங்க. கிறிஸ் கார்ட்னர் முறையா படிச்சு அவருக்கான கார்ட்னர் அண்ட் கோங்கிற ஒரு தரகு நிறுவனத்தை ஆரம்பிச்சு மிகப்பெரிய அளவுல ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்சு 30 வருடம் பிசினஸ் பண்ணி அதுல ஒரு பெரிய சாதனை புரிந்து அதற்கு பிறகு அவர் ஒரு motivational ஸ்பீக்கரா மாறி உலகம் முழுக்க போய் மனிதர்கள் கிட்ட பேசிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்காரு. அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தங்க உங்களால முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நீங்க நம்பாதீங்க. அவங்களால முடியாதா இருக்கலாம், உங்களால முடியும். உங்களால முடியுமா முடியாதாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, உங்களை முழுசா நம்பி தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையுடைய எந்த நிலையிலிருந்தும் உயர் நிலையை நீங்க அடையலாம். இதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. உங்க வெற்றியை யாராலையும் தடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயம் கிறிஸ் கார்ட்னருடைய வாழ்க்கை நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குது. எளிய மனிதர், ஆனா அவர் சாதிச்ச சாதனைகள் மிகப்பெரியது. இதெல்லாம் வேற யாருக்காகவும் இல்லை, அவருடைய குடும்பத்திற்காக. நம்ம எல்லாருமே நம்ம குடும்பத்துக்காக நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆனா எனக்கு அது இல்லை, இது இல்லை, எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, இந்த வாய்ப்பு இல்லை, பணம் இல்லை, முதலீடு இல்லைன்னு சொல்லி ஏதாவது குறைபட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனா எந்த குறையும் பட வேண்டாம். உங்க வாழ்க்கையோட வெற்றிக்கான ஒரே ஒரு உத்வேகம் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க பணத்தை இழக்கலாம், பொருளை இழக்கலாம், உறவுகளை இழக்கலாம், புகழ், பெயர், எதை வேணாலும் இழக்கலாம். நீங்க இழந்த எல்லாத்தையும் மீண்டும் உங்களால் ஈட்ட முடியும். ஆனா ஒன்னே ஒண்ணு இழந்துட்டீங்கன்னா உங்களையே நீங்கள் இழந்துருவீங்க. அதுதான் நம்பிக்கை, உங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. Don't lose your hope. Everything will come and reach you very soon. Bye.